அனைவருக்கும் வணக்கம். எங்கள் PORKALAM சேனலுக்கு அனைவரையும் வரவேற்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவரும் நலம்தானே? வருகின்ற தைப்பூசத்தன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முருகன் வேறு வேல் வேறில்லை, முருகனே வேல் வேலே முருகன் என்று போற்றப்படும் வேலை எப்படி எளிய முறையில் எந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை கூறி வழிபட்டால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருக வழிபாட்டில் தொன்மை வாய்ந்தது வேல் வழிபாடு. நம்முடைய முன்னோர்கள் வீட்டிலேயே வேல் வைத்து வணங்கிக் கொண்டிருந்தனர். சக்தி வேலை வணங்குவது என்பது அன்னை பராசக்தியையும் மகன் முருகனையும் ஒரு சேர வணங்குவதாகும். இன்றும் பல முருகன் கோவில்களில் வேலுக்கு மட்டுமே பூஜை செய்து கொண்டிருக்கின்றனர். புராண மரபுப்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஆதிசக்தியான அன்னை பராசக்தியால் முருகனுக்கு அருளப்பட்ட பெருமை பொருந்திய வேல் சக்திவேல். சூரனை சம்ஹாரம் செய்ய சிக்கலில் வேல் வாங்கும் பொழுது முருகனுக்கு வியர்வை பெருகும். அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் உண்டு. அவை ஆழம், அகலம், கூர்மை என்பன. அறிவு ஆழமாக இருக்கும், பரந்து விரிந்து விளங்கும். கூர்மையாக திகழும் வேலின் அடிப்பகுதி ஆழமாக அமைந்துள்ளது. இடைப்பகுதி விசாலமாக விளங்குகிறது. நுனிப்பகுதி கூர்மையாக திகழ்கிறது. வேல் வினைகளை வேரறுக்க வல்லது. வேலுண்டு வினையில்லை என்பது அருளாளர் வாக்கு. அச்சம் அகற்றும் அயில்வேல் என சிறப்பித்து கூறுகிறார் குமரகுருபரர். வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் என்று கந்தர் அனுபூதியும் வினையறியும் வேல் என்று திருப்புகழும் போற்றுகின்றன. சக்திவேல் வழிபாடு என்பது ராஜ அலங்கார முருகன் படத்துக்கு அருகே உருவேற்றப்பட்ட சக்திவேலை வைத்து நாள்தோறும் வணங்குவது. சக்திவேலை உருவேற்றுதல் என்பது சக்திவேலுக்கான சூட்சும சக்தியை வழிபாட்டின் மூலமாக அதிகரித்து கொண்டே செல்வது. இந்த சக்திவேல் வழிபாட்டை எப்படி செய்வது என்று பார்ப்பதற்கு முன்னால் நம்ம வீடியோவை இதான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் அப்படி பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அம்சமாகவே போற்றப்படும் வேல் வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் முதலில் முருகன் கோயில் அல்லது முருகனின் அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒன்றில் விற்கப்படும் பஞ்சலோகத்திலான சிறிய அளவிலான வேல் ஒன்றை வாங்கி வேல் வாங்கிய முருகஸ்தலத்திலேயே வேலை உங்கள் கையில் வைத்திருந்தபடியே முருகப்பெருமானிடம் வழிபட்டு வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். பின்பு ஒரு சிவப்பு நிற புதிய துணியை விரித்து அதன் மீது ஒரு வெள்ளி கிண்ணம் அல்லது பித்தளை அல்லது செம்பு கிண்ணத்தில் புதிய பச்சரிசியை பரப்பி அந்த வேலை அதில் நட்டு வைக்க வேண்டும். முருகனுக்கு விசேஷமான பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணையும் தைப்பூச நாளான வரும் ஞாயிற்றுக்கிழமையன்று பிப்ரவரி ஒன்றாம் தேதி பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது செவ்வாய் ஓரையில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய்மையான ஆடை அணிந்து பூஜை அறையில் அந்த வேலுக்கு காய்ச்சப்படாத சுத்தமான பசும் பாலினால் அபிஷேகம் செய்ய வேண்டும். குறைந்தது ஐந்து அபிஷேகங்கள் செய்வது நல்லது. பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர் உங்களால் முடிந்த எளிய பொருட்களால் ஐந்து அபிஷேகங்கள் செய்து சுத்தமான நீரால் வேலுக்கு அபிஷேகம் செய்து தூய்மைப்படுத்தி அந்த வேலை ஒரு தூய்மையான துணியால் துடைத்து மீண்டும் வெள்ளி கிண்ணத்தில் புதிய பச்சரிசியை போட்டு நிரப்பி அதில் முன்பு போலவே நட்டு வைக்க வேண்டும். பின் அரைத்த சந்தனம், மஞ்சள், குங்குமத்தை அந்த வேலின் இரண்டு பக்கமும் பொட்டு வைத்து அதன் மீது வாசமுள்ள விபூதியை அபிஷேகப் பொடி போன்று தூவி முருகனுக்கு பிடித்தமான செவ்வரளி பூ அல்லது பன்னீர் ரோஜா சாத்த வேண்டும். கற்கண்டு, அவல், பொரிகடலை, பழங்கள் உங்களால் முடிந்தவற்றை நைவேத்தியமாக வைத்து இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை மூன்று முறை அல்லது இருபத்தி ஏழு முறை அல்லது நூற்றி எட்டு முறை உங்களால் முடிந்தால் எத்தனை முறை வேண்டுமானாலும் இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை கூறி முருகப்பெருமானை வழிபடலாம். வேல் காயத்ரி மந்திரம். ஓம் ஜ்வாலா ஜ்வாலாய வித்மஹே கோடி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரசோதயாத். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்த குரு கவசம் பாராயணம் செய்யலாம். பின் தூப தீப ஆராதனைகள் செய்து மனமுருகி முருகப்பெருமானை வழிபட எத்தகைய பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழி பிறக்கும். தொழில், வியாபாரம் மற்றும் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் தீரும். செவ்வாய் தோஷத் தடையால் திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு கூடிய விரைவில் திருமணப்பேறு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான அறிவுடைய குழந்தைகள் கிடைக்க அந்த முருகப்பெருமான் அருள் புரிவார். நம் வீட்டையும் நம்மை சுற்றி பீடித்து இருக்கும் துஷ்ட சக்திகள் ஒழிந்து காரியத்தடை தாமதங்கள் நீங்க அனைத்து வளங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். இப்பதிவை பார்த்தவர்கள் அனைவரும் தைப்பூச திருநாளன்று விரதமிருந்து எளிய ரகசிய முறையில் சக்தி வாய்ந்த மந்திரங்களை கூறி வேல் வழிபாடு செய்தவர்களின் தீராத பிரச்சனைகள் தீர முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டுமென்று நானும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மற தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.